அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். அடவாதம் பிடிவாதம் தவிர்த்தால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெறலாம். இந்த அடவாதம் பிடிவாதம் யாரிடம் தவிர்க்க வேண்டும்? பெரும்பாலும் மேச ராசி அன்பர்கள் தன்னுடைய பெற்றோர்களிடமோ உடன் பிறந்தவர்களிடமோ அடவாதம் பிடிவாதத்தை தவிர்த்தால் நீங்கள் உங்கள் இலக்கை அடைந்து விடலாம். மேச ராசி காலபுருஷனுக்கு முதல் வீடு. காலச்சக்கரத்தில் ராசி மண்டலத்தில் ஒன்றாவது வீடு. மேச ராசியின் அதிபதி செவ்வாய். மேச ராசி என்றாலே பயம் அறியாதவன், யாரையும் ஏமாற்ற மாட்டார்கள், யாரிடமும் ஏமாற மாட்டார்கள். மேச ராசியின் குறியீடு ஆட்டுக்கிடா. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குறியீடு உண்டு. 27 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு விலங்கினம் உண்டு. ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் அதனுடைய விலங்கினமே இயக்குகிறது. அது மாதிரி ஒவ்வொரு ராசியிலும் மும்மூன்று நட்சத்திரங்கள் உள்ளது. அந்த மூன்று நட்சத்திரனுடைய குணாதிசயங்களை கொண்டு அந்த ராசியின் சிம்பலை அமைத்திருக்கிறார்கள். மேச ராசியின் குறியீடு ஆட்டுக்கிடா. பெரும்பாலும் ஆடுகளினுடைய நடவடிக்கைகளை உற்று நோக்கினாலே மேச ராசிக்காரர்களுடைய குணாதிசயங்களை எளிதில் கண்டுபிடித்து விடலாம். ஆட்டு மந்தையில் பார்க்கும்போது, அதாவது ஆட்டு பட்டியில் பார்க்கும்போது அங்கே குறைந்தது ஒரு 2 ஆடு, 3 ஆடு, 4 ஆடு இப்படி முட்டிக்கிட்டு தான் இருக்கும். ஆடு ஒரு இடத்தில் நிற்காது. ஆடு அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஓய்வில்லாமல் எதையே ஒன்று, எந்த தலையோ அது நஞ்சாக இருந்தாலும் சரி, எந்த தலையாக இருந்தாலும் விஷ செடியாக இருந்தாலும் ஆடு அந்த செடியை கடித்து தின்னுடும். ஒரு ஆட்டுக்கு ஒரு ஆடு முட்டி கொண்டே இருக்கும். மேச ராசிக்காரர்களை கலகக்காரர்கள் அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். இந்த ஆட்டுக்கு பயம் என்றால் என்னவென்றே தெரியாது.
உலக ஜீவராசிகளிலேயே இந்த ஆடு பயமற்றது. அதனால தான் மேச ராசிக்காரர்களை தைரியசாலிகள் என்று கூறுகிறார்கள். மேச ராசியில் முதல் நட்சத்திரமாக அசுவினி நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. இது கேது பகவானுடைய முதல் நட்சத்திரம். அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினவரும் வேகமானவர்கள். இவர்கள் வேகமானவர்கள். ஒரு காரியம் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் ஒரு காரியத்துக்கு போகிறார்கள் என்றால் அது எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, எவ்வளவு கால தாமதம் ஆனாலும் சரி, இருந்து அந்த வேலையை முடிச்சிட்டு தான் வருவார்கள். குதிரை சவாரியில் மட்டும்தான் வேகமாக ஓடும். மற்றபடி அமைதியாக ஒரு இடத்தில் பொறுமையாக நின்று கொண்டு இருக்கும். இந்த அசுவினி நட்சத்திரத்தில் சந்திரபகவான் அமர்ந்து இந்த அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு முதல்ல கேது மகாதிசை, அதன் பிறகு சுக்கிர மகாதிசை, ஒரு 27 ஆண்டுகளுக்குள் இவருடைய வசதி வாய்ப்புகள் உயர்ந்தே விடும். அதே மாதிரி இந்த 27 ஆண்டுகளுக்குள் இந்த அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் செய்து விட வேண்டும். சுக்கிர மகாதிசை முடிந்தவுடன் அசுவினி நட்சத்திரத்தில் சந்திரன் அமர்ந்து சூரிய திசை அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். இந்த சூரிய திசையில் சிறு விபத்து, அந்த சிறு விபத்தில் தையல் போடுற அளவுக்கு சிறு விபத்துகள் ஏற்படும். சூரிய திசை நடக்கும்போது ஒரு வழக்கு ஏற்படும். அது காடு சார்ந்து, நிலம் சார்ந்து, உறவுகள் சார்ந்து, இப்படி ஒரு வழக்கு சூரிய மகாதசையில் ஏற்படுகிறது. இந்த சூரிய திசை நடக்கும்போது தந்தைக்கு அதிக அலைச்சலை ஏற்படுத்தும். தந்தை அதிக டென்ஷன், கோவப்படக்கூடிய நிலை ஏற்படும். இந்த அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய திசை நடக்கும்போது பெரும்பாலும் ஊரே கலவரம் மாதிரி அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் ஊரே பகை ஆவார்கள். சூரிய திசை நடக்கும்போது 6 ஆண்டுகளில் வருமானம், பொருளாதாரம் மிகச்சிறப்பாக கேது சுக்கிர திசையை விட சூரிய திசை 6 ஆண்டுகளுக்குள் நல்ல வசதி வாய்ப்புகள் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அசுவினி நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம்.
இதில் வந்து சந்திர பகவான் அமரும்போது சந்திரன் வந்து கிரகணம் அடைந்தது போல் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். தலையில் எப்போதும் 100 கிலோ வெயிட்டை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லதே நடக்கலை, ஒன்றுமே முடியல அப்படின்னு காரி காரி கீழே துப்புற மாதிரி இருக்கும். அதிக யோசனைகள் இந்த அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். அசுவினி நட்சத்திரத்தில் சந்திரன் அமர்ந்து சந்திர திசை நடக்கும்போது குலதெய்வமே அருள் தர மறுக்கிறது. குலதெய்வமே ஒன்றுமே கண்டுக்கிறதில்லை. சுக வேதனைப்படுத்துகிறது. ஆடு மாடு கால்நடை கோழி மற்ற உயிர் ஜீவராசிகளை சந்திர திசை நடக்கும்போது பராமரிக்கக்கூடிய நிலை வருகிறது. பொது சேவை செய்ய வைக்கிறது. சந்திர திசை 10 ஆண்டு காலம் தன்னுடைய உடலில் ஆத்திர அவசரம் கோப தாவங்களை அப்படியே கட்டுப்படுத்துகிறது. அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில் சந்திர திசை முடியுங்காட்டியும் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனுபவங்கள் இவர்கள் வந்து முழுமையாக கற்று விடுகிறார்கள். தாயாருக்கு நோய் நொடி தொந்தரவுகள் தருகிறது. சந்திர திசை 10 ஆண்டு காலத்திற்குள் தாயாருக்கு அதிக நோய் நொடி தொந்தரவுகள், தாய் மாமன்களிடம் பகை போட்டி விரோதங்கள், அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் விரோதம். சந்திர திசை 10 ஆண்டு காலம் முடியதற்குள் அசுவினி நட்சத்திரக்காரர்கள் தனி மனிதனாக தனி குடும்பமாக வந்து விடுகிறார்கள். ஊர் உறவு ஒட்டு இல்லாமல் செய்து விடுகிறது. அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசை அசுவினி நட்சத்திரக்காரர்கள் பக்குவப்பட்டு விடுகிறார்கள். ஏன்னா 40 வயது செவ்வாய் திசை வரும்போது 40 வயதிற்கு மேலாகிவிடும். அந்த செவ்வாய் திசையில் அசுவினி நட்சத்திரக்காரர்கள் பக்குவப்பட்ட மனிதராக மாறி விடுகிறார்கள். இந்த அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு இவருடைய குடும்பத்தில் அண்ணன் தம்பி அல்லது அப்பா அம்மா பெற்றோர்கள் சூரியனுடைய நட்சத்திரத்திலோ சந்திரனுடைய நட்சத்திரத்திலோ பிறந்திருக்கிறார்கள் என்றால் அசுவினி நட்சத்திரக்காரர்களுடைய தோஷம் அதிகமாயிரும். அசுவினி நட்சத்திரக்காரர்கள் அடவாதம் பிடிவாதம் பிடிப்பார்கள். ஒன்று அம்மாவிடம் அதிக பாசம் இருக்கும், இல்லைன்னா அம்மா மேல் அதிக கோபம் வரும், அப்பா மேல் அதிக பாசம் இருக்கும். அப்பா மேல் அதிக கோபம் வரும், இல்லைன்னா அம்மா மேல் அதிக பாசம் இருக்கும். இது ஒருவர் மேல் அதிக பாசப்பற்றுடன் இருப்பார்கள், ஒருவர் மேல் அதிக கோபதாபத்துடன் இருப்பார்கள். அதே மாதிரி தான் உடன் பிறந்தவர்களும் அசுவினி நட்சத்திரத்தில் சந்திரன் அமர்ந்து திசை நடத்தும் போது சுபகாரியங்கள் பெரும்பாலும் தாமதப்படுகிறது. கல்யாணமாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்பத்திலேயே சுபகாரியங்கள் தாமதப்படுகிறது. அசுவினி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை ஒரு வீட்டில் பிறக்கிறது என்றால் அந்த குடும்பத்தில் சூரியனுடைய நட்சத்திரமோ சந்திரனுடைய நட்சத்திரத்திலோ யாரும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த குடும்பம் வந்து படாத பாடு படாத கஷ்டம். இயற்கையாகவே சூரிய சந்திர திசையில் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும்போது அந்த குடும்பமே மன அழுத்தம், மனக்குழப்பம், சுபகாரியங்கள் இல்லாமல் அதிக அவஸ்தைப்படுவதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெற்றோர்களிடமோ உடன் பிறந்தவர்களிடமோ அடவாதம் பிடிவாதம் தவிர்க்க வேண்டும். ஆடு இருக்குது அப்படின்னா வீட்டில் வளர்த்தும் போது மனிதர்களிடம் மிக ஈஸியாக அழகாக பழகக்கூடியது ஆடு. அந்த ஆடு வந்து விவசாயத்தில் வெள்ளாமையில் போய் கடிக்குது அப்படின்னா அதை போய் முடிக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து அடவாதமாக அந்த செடியை தான் கடித்து சாப்பிடும். அந்த ஆடு போல் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு அடவாதம் இருக்கும். ஆட்டுக்கெடாயை போல் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு பிடிவாதம் இருக்கும். பார்ப்பதற்கு அமைதியாக பொறுமையாக நிதானசாலிகளாக இருப்பார்கள். கோபம் மூக்கு மேலே வரும். இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து தவிர்க்க பார்க்க வேண்டும், குறைக்க பார்க்க வேண்டும். ஒரு தடவைக்கு பல தடவை நல்லா யோசித்து தான் செயல்பட வேண்டும். எடுத்த உடனே ஆடு முட்டுற மாதிரி டக்குன்னு பாஞ்சிங்கன்னா அது உங்கள் வாழ்க்கைக்கு பிற்காலத்தில் தொந்தரவுகளை தருகிறது. அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா உங்கள் உடலும் மனதும் தொந்தரவுக்கு ஆளாகிறது. அவர் வந்து பிரஷர் அதிகமாகி பிற்காலத்தில் அதே வந்து நோய் நொடி தொந்தரவுக்கு காரணமாகி விடுகிறது. அசுவினி நட்சத்திரக்காரர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது. அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற வேண்டுமென்றால் மேச ராசி அசுவினி நட்சத்திரக்காரர்கள் பெற்றோர்களிடமோ உடன் பிறந்தவர்களிடமோ அடவாதம் பிடிவாதம் பிடிக்காமல் இருக்க வேண்டும். பெற்றோர்கள் சொல்வதை கேட்டு அறிந்து புரிந்து நடக்க வேண்டும். ராசியின் அதிபதி செவ்வாய் பகவானாக இருக்கும்போது இரத்த சொந்த பந்தங்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். அது மாமனாக இருந்தாலும் சரி, சித்தப்பா பெரியப்பாவாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, சொந்த பந்த உறவுகளுக்கு அசுவினி நட்சத்திரக்காரர்கள் மதிப்பு கொடுக்க வேண்டும். நீங்கள் வந்து இது வந்து செவ்வாயினுடைய வீடாக இருக்கும்போது நிலபுல சொத்துக்கள் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அப்போ வந்து ஆஸ்தி அந்தஸ்து மேசராசி அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. உங்களுடைய மனம் அமைதியாக சந்தோஷப்பட நீங்கள் வந்து தினந்தோறும் விநாயகரை வழிபட வேண்டும். பிள்ளையாரை கும்பிடும்போது உங்களுக்கு வந்து சாந்தமான மனநிலை வரும். அதே மாதிரி பெண் தெய்வங்களை வழிபட வேண்டும். மாரியம்மன், காளியம்மன், சரஸ்வதி, லட்சுமி பெண் தெய்வங்களை அசுவினி நட்சத்திரக்காரர்கள் வழிபடும்போது உங்களுடைய மனம் மாறும். அசுவினி நட்சத்திரக்காரர்கள் ஆத்திர அவசர கோபதாபங்களை குறைத்து அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெறுவதற்கு பெண் தெய்வ வழிபாடு அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.